இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ஃபெஞ்சல் புயலால பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் கனமழை பெய்து கொண்டிருக்கின்றது. இந்த புயல் எப்போது எங்கே கரையை கடக்கும், எந்தெந்த பகுதிகளில் பலத்த மழை பெய்யும், எந்தெந்த பகுதிகள் பாதிப்புக்கு உள்ளாக போகின்றது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நாம தெளிவாக பார்க்க போறோம். கடைசி வர பாருங்க. அதுக்கு முன்னாடி புயல் மழை தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். இந்த புயல் உருவாகுமா உருவாகாதா அப்படின்ற மாதிரி பல குழப்பங்கள் இருந்த நிலையில, வானிலை ஆய்வு மையமே குழம்பி போயிருந்த நிலையில இந்த ஃபெஞ்சல் புயலானது அதிபலத்தோட தற்போது உருவாகி மிக பெரும் அளவிலான மழை பொழிவையும் பலத்த காற்றையும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஆங்காங்கே பலத்த காற்று வீசிக்கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த புயலானது நவம்பர் 30ஆம் தேதி இன்று மாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளார கரையை கடக்கும் என்றும், இந்த சமயத்துல இந்த புயலின் தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த புயலானது சென்னை மாமல்லபுரம் மற்றும் காரைக்கால் இடையே புதுச்சேரிக்கு அருகே கரையை கடப்பதால சென்னை, கடலூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் ஆகிய இடங்கள்ல பலத்த சூறைக்காற்று, புயல் காற்று வீசும். கிட்டத்தட்ட 90லிருந்து 100 கிலோமீட்டர் வேகத்துல அசூர காற்று வீசும் என்றும், இந்த பெஞ்சன் புயலால அதி கனமழை பெய்யும் என்றும் தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. இந்த புயலின் தாக்கம் ஒட்டுமொத்த தமிழகத்தையே பாதிக்கும் என்றும், கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த தமிழக மாவட்டங்கள் முழுவதுமே மழை பெய்ய அதிக கனமழை பெய்யும் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த புயலால் விழுப்புரம், கடலூர், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்கள் பெரும் அளவுல பாதிப்பு அடையும் அப்படின்றதனால மக்கள் அனைவரும் எச்சரிக்கையோட இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த புயல் இன்று மாலை 4 மணியிலிருந்து கரையை கடக்க ஆரம்பிப்பதால பலத்த காற்றுடன் கனமழை பெய்யும். ஆகையால அனைவரும் எச்சரிக்கையோட இருக்க வேண்டியது அவசியம். நீங்க எந்த பகுதியில இருக்கீங்க, உங்க பகுதியில மழையின் தாக்கம் எந்த அளவு இருக்கு, காற்றின் வேகம் எந்த அளவு இருக்கு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.